வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் அம்ரித் பாரத் திட்டத்திற்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மகப்பேறின்போது உயிரிழப்பு ஏற்படுவதை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மென்பொருள் சேவையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உலகம் முழுவதும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு இருநூற்று அறுபத்து நான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் அடில் கல்யாண் இணை இறுதியாட்டத்துக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே வாரம் இருமுறை விரைவு ரயில் சேவையை இன்று மேட்டுப்பாளையத்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்து பேசிய அவர், தற்போது எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்கள் தெரிவு செய்யப்பட்டு அவற்றை மேம்படுத்துவதற்கான பணிகள் நான்காயிரத்து நூறு கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அமிர்த் பாரத்தின் திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு மட்டுமே எட்டாயிரம் கோடி ரூபாய் நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதுல சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் கிட்டத்தட்ட எட்நூறு கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி ராமேஸ்வரம் சிறப்புமிக்க பாம்பன் பாலமானது வேலை முடிவடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐந்து ரயில் நிலையங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு நாலாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வேலைகள் இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ரெண்டு ஆண்டுகள்ல மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்திற்கு மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய் செலவுல மேம்படுத்தப்படுகிறது. இப்படி இந்த ரயில் நிலையம் ஒரு முன்மாதிரி ரயில் நிலையமாக ஆக்க வேண்டும் என்று இந்த ரயில் நிலையத்தை நாம் மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
மக்கள் பாதுகாப்பாகவும் எளிதாகவும் ரயில் பயணத்தை மேற்கொள்ள மத்திய அரசு தொடர் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாகவும் திரு எல் முருகன் கூறினார். மகப்பேறின்போது உயிரிழப்பு ஏற்படுவதை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மத்திய அரசு எடுத்து வருவதாக சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் இன்று குடும்ப கட்டுப்பாடு குறித்த நிபுணர்கள் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் மகப்பேறின்போது ஏற்படும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையை ஒரு லட்சத்திற்கு எழுபதாக குறைக்கும் முயற்சிகளில் அரசு ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். மகப்பேறின்போது குழந்தை மற்றும் தாயை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து முயற்சிகளையும் மருத்துவர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார்.
குடும்பக் கட்டுப்பாட்டின் அவசியம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட திருமதி அனுப்பிரியா பட்டேல், ஒரு குழந்தைக்கும் மற்றொரு குழந்தைக்கும் போதிய இடைவெளி அளிப்பது குறித்த விழிப்புணர்வையும் மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். குடும்பக் கட்டுப்பாடு திட்டங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கான கருவியாக மட்டுமின்றி மகளிர் மற்றும் குழந்தைகள் நலனை காப்பதற்கான இயக்கமாகவும் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தேழாம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையை எட்டுவதற்கு மகளிருக்கான அதிகாரம் உறுதி செய்யப்பட வேண்டியது அவசியம் என்று திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறினார். விமான போக்குவரத்துக்கான கிரவுட் ஸ்ட்ரைக் மென்பொருள் இணையதள சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் உலகம் முழுவதிலும் விமான போக்குவரத்து பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் இந்த சேவை பாதிக்கப்பட்டிருப்பதால் நாட்டில் உள்ள விமான நிலையங்களிலிருந்து விமானங்கள் புறப்படுவதில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நூற்று எழுபது விமானங்களின் புறப்பாடு மற்றும் வருகை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் புறப்பட வேண்டிய பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மும்பை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்படுவதில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஐம்பது நிமிடத்திற்கு மேல் சராசரியாக விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணையமைச்சர் திரு முரளிதர் மொஹல், விமான போக்குவரத்து அமைச்சகமும் விமான போக்குவரத்து தலைமை இயக்குநரகமும் இந்நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஒலிம்பிக் திருவிழா. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு இருநூற்று அறுபத்து நான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட வகுப்பறை கட்டிடங்கள், கல்வி அலுவலக கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இருபத்தாறு மாவட்டங்களில் உள்ள நூற்று ஆறு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஐநூற்று பதினைந்து வகுப்பறை கட்டிடங்கள் மற்றும் ஆய்வக கட்டிடங்கள் இதில் அடங்கும். மேலும் இருபத்தெட்டு தகைசால் பள்ளிகளில் புனரமைக்கப்பட்ட பள்ளிக் கட்டிடங்களையும் அவர் இன்று திறந்து வைத்துள்ளார். சிறைகள் மற்றும் சீர்திருத்தப் பணிகள் துறையின் சார்பில் ஒன்பது கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் திண்டிவனத்தில் கட்டப்பட்டுள்ள கிளை சிறை கட்டிடம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட சிறைச்சாலைக்கான கூடுதல் கட்டிடம் ஆகியவற்றையும் அவர் திறந்து வைத்தார். நடப்பு கல்வியாண்டில் ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினருக்கான நலப்பள்ளிகளில் பயின்று நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ள எட்டு மாணவ மாணவியர்களுக்கு மடிக்கணினிகளையும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் அதிகனமழையும், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மன்னார் வளைகுடா உள்ளிட்ட பகுதியில் சூறைக்காற்று வீசுவதால் அப்பகுதிகளில் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுவதாகவும் திரு செந்தாமரை கண்ணன் கூறினார். மாவட்டச் செய்திகள். தமிழக அரசின் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை முதன்மை செயலாளர் திருமதி அமுதாவுக்கு முதல்வரின் முகவரி மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்டத்துக்கான சிறப்பு அதிகாரியாக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஷெட்யூல்டு மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு காலணி வடிவமைப்பு குறித்த ஆறு மாத கால பயிற்சி சென்னை கிண்டியில் உள்ள தொழில்நுட்ப மேம்பாட்டு மையத்தில் இலவசமாக வழங்கப்படும் என்று மத்திய காலணி பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக மக்கள் தொகை தினத்தையொட்டி அது குறித்த விழிப்புணர்வு ரதத்தை காஞ்சிபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தொடங்கி வைத்தார். சர்வதேச குற்றவியல் நீதி குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற மனிதச் சங்கிலியை மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி சாய்பிரியா தொடங்கி வைத்தார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி ராமேஸ்வரத்தில் இன்று மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையை அடுத்த தாம்பரத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை தடுக்கும் வகையில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை தாம்பரம் துணை காவல் ஆணையர் திருமதி சுப்புலட்சுமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் அடில் கல்யாண் இணை இறுதியாட்டத்துக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஆறு மூன்று, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் நியூசிலாந்தின் ஜேம்ஸ் what, Ajith Rai இணையை வென்றது. இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இலங்கையில் இன்று தொடங்கியது. தம்புல்லாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. முன்னதாக நடைபெற்ற மற்றொரு போட்டியில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணியை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் நேபாளம் வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹாஜா யமலப்பள்ளி, ஜப்பானின் ஹிரோகோ குவாட்டா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் அம்ரித் பாரத் திட்டத்திற்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மகப்பேறின் போது உயிரிழப்பு ஏற்படுவதை தடுக்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் திருமதி அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மென்பொருள் சேவையில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உலகம் முழுவதும் விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு இருநூற்று அறுபத்து நான்கு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் அடில் கல்யாண் இணை இறுதியாட்டத்துக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.